வாங்க திருப்புகழ் பாடலாம். திருப்புகழ் அமுதம் எண் வரிசை 730, 730. திருவாமாத்தூர் அப்படிங்கிற ஸ்தலம் எங்கே இருக்குது? விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. இது வந்து உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு பாடலாம். நம்ம கீதா அனுப்பிச்ச ஆடியோவில் இருக்குது. நந்தி கொம்பு, ஓகே, நந்திக்கு கொம்பு இந்த ஸ்தலத்தில் இருக்காமா, ஓகே அப்படின்னு நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அவ அனுப்பிச்ச ஆடியோவில் அப்படி தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம டியூன் ஆஸ்பெக்ட்டுக்கு வந்துடுவோம். தாளம் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். தன தன தான தானன. அப்போது தன தன நாலு குறில், தக்க திம்மி தான தக்கிட தானன தக்க திம்மி தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி. ஃபர்ஸ்ட் லைன் தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி. Second line. Okay, தன தன தான தானன தன தன தான தானன தன தன தான தானன தன தான. ஸோ தாளம் ஆஸ்பெக்ட் முடிஞ்சதுங்களா? கருமுகில் போல் மட்டாகிய அழகிகள் தேனில் பாகொடு கனிய முத்தூரி தேறிய மொழி மாதர். ஓகே, தாளம் ஆஸ்பெக்ட் ஓவர். இது நம்ம அந்த விடமடசு வேலை நான் போட்ட டியூனு. இது வந்து 100% என் ஸ்டூடெண்ட் வர்ஷா துளசி தான் போட்டா. அவள் ஃபஸ்ட்டு நாட்டையில் போட்டால், இப்போ என்ன பண்ணால் இதை மோகனத்தில் போட்டா, மோகன ராகத்தில் டியூன் பண்ணியிருக்கா. ஸோ ராகம் என்ன? மோகன ராகத்துக்கு தெரியும் உங்களுக்கு, 28 ஹரிகம்போஜி. மோகனம். ஸோ இந்த 8 பேராகிராஃப் இருக்கு. இவன் இதில் ஒரு சின்ன வேலை பண்ணியிருக்கான். என்னென்னா, ஃபஸ்ட் பேராகிராஃப் ஒரு நோட்ஸு, செகண்ட் பேராகிராஃபுக்கு 2 நோட்ஸு, அதாவது ஒரு சங்கதி போட்டிருக்கா. அப்போது 1 2 3 பேராகிராஃப் 4 தடவை வாசிக்கணும். 4 தடவை வாசிச்சது கடைசியில் பெருமாளே, அது 2 தடவை வாசிச்சா போதும். வெறும் பெருமாளே, தொங்கல் பெருமாளை மாத்திரம் நம்ம என் நோட்ஸ் 1 அண்ட் அது ஒன்று தான். ஓகே, அப்போ இப்போ எப்படி டியூன் போட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட் பேராகிராஃபு ச ச ச ச த ச ப ப க ரி ரி ச ரி க ரி ச ரி ச ச த ச ச ச ரி க ரி க ப க க ரி ரி ச த த ரி த ரி ச. இது ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். செகண்ட் பேராகிராஃப் சரி க ரி க ப க ப த ப ப சரி க ரி க ப க ப த ப ப ச ச ச ச த ப க ரி ரி க ப த ப த ச த ப க ரி ச. ரெண்டாவது சங்கதி அந்த தொங்கல்ல மாத்திருக்கா. எப்படின்னா, டியூன் அதே தான் அந்த தொங்கல் வரைக்கும். ச ரி க ரி க ப க ப த ப ப. ச ரி க ரி க ப க ப த ப ப. ச ச ச ச த ப க ரி ரி க ரி ச க ரி க ச. செகண்ட் இப்படி போட்டா. ஃபர்ஸ்ட் தொங்கல் எப்படி இருந்தது? க ப த ப ச த ச த ப க ரி ச. செகண்ட் டியூன் எப்படி இருக்கு? க ரி ச க ரி த ரி ச. ஓகே, டிஃபரன்ஸ் தெரிஞ்சதுங்களா? இதுதான் டியூன். இப்போ நான் பாடாம வாசிச்சு காட்டுறேன். பெருமாளேன்னு முடிக்கணும். இப்போ பெருமாளே வாசிச்சாலே அதே பெருமாள் இன்னொரு டைம். பெருமாளே, பெருமாளே, ஆலே, பெருமாளே. உங்களுக்கு நான் கிளாஸில் சொல்லித்தரேன். ஒரு லைன் மாத்திரம், ஒரு ரெண்டு பேராகிராஃப் மாத்திரம் ட்ரை பண்ணலாங்களா? சந்தத்தில் ட்ரை பண்ணலாம். ஆ? ச ச ச ச த ச ப ப க ரி ரி. தன தன தான தானன ச. தன தன தான தானன. தன தன தனன தானன. த தன தான. கலவிகளே, அதாவது தன தன தான தானன. தன தன தான தானன. தன தன தான தானன.
தனதா ஆன தனதா ந. தனதன தான தானன. தனதன தான தானன. தனதன தான தானன. இப்போ சங்கதி மாறுது. தனதா ஆன. முடிகிறது கரிசத. ஓகே, இப்போ உங்களுக்கு பாட்டு சந்தம் எல்லாம் புரிஞ்சிருக்கும், எப்படி டியூன் பண்ணுறோன்னு நான் உங்களுக்கு வகுப்பில் சொல்லித்தரேன். வாங்க, மீண்டும் திருப்புகழ் பாடலாம்.